கபடி பிரிவில் இந்திய அணியின் சார்பில் இளம் பெண்களுக்கான போட்டியிலே பங்கேற்று இந்தியாவுக்கு தங்கம் வென்றெடுத்து சாதனை புரிந்த நமது கண்ணகி நகர் கார்த்திகாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவருக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர் கே ராஜி அவர்களையும் பாராட்டி வாழ்த்துகிறோம். அவர் இன்னும் உலகளாவிய அளவில் இதுபோன்ற வெற்றிகளை குவித்திட வேண்டும், சாதனைகள் படைத்திட வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். மிகவும் எளிய குடும்பத்திலே பிறந்து தாயின் அரவணைப்பிலே வளர்ந்து இந்த சாதனையை புரிந்திருக்கிற கார்த்திகா, நான் பிறந்த கண்ணகி நகருக்கு ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன், அதிலே எனக்கு பெருமை, இதுதான் எங்கள் அரசியல் என்று சொல்லியது பாராட்டுதலுக்குரியது. அவர் வெறும் விளையாட்டு வீராங்கனையாக மட்டுமில்லாமல் ஒரு அரசியல் புரிதல் தெளிவு உள்ளவராகவும் அவருடைய பேட்டியிலிருந்து நம்மால் அறிய முடிந்தது. அந்த வகையிலும் அவரை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணகி நகர் என்றாலே அதை குறைத்து மதிப்பிடுகிற ஒரு போக்குதான் இவ்வளவு காலம் இருந்தது. இப்போது உலகளாவிய அளவில் அந்த பகுதிக்கே பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய கார்த்திகா. அவர் படிப்பிலும் சாதனை புரிய வேண்டும். தமிழ்நாடு அரசு கார்த்திகாவுக்கும் அபினேஷுக்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டி சிறப்பித்திருப்பதை வரவேற்கிறோம் என்றாலும் இந்த ஊக்கத்தொகையை ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் என்று ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். அத்துடன் அவருக்கு அரசு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அந்த உறுதியை தந்திருக்கிறார். அது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே வேளையில் அவருக்கு அரசு வீடு ஒன்றை ஒதுக்க வேண்டும். இருவருக்குமே, அபினேஷ் அபினேஷும் தந்தை இல்லாதவர் தான், அவரும் எளிய குடும்பத்தை சார்ந்தவர் தான், திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த இளைஞர், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு பொறியியல் பி ஏ பொருளாதாரம் படிக்கிற மாணவர். அவருக்கும் கார்த்திகாவுக்கும் அரசு வீடு ஒதுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். தனக்கு என்ன வேண்டும் என்ற கோரிக்கையை விட தான் இருக்கும் கண்ணகி நகர் பகுதியை மேம்படுத்த வேண்டும், குறிப்பாக ஒரு கபடி விளையாட்டு மைதானத்தை, உலகத்தரம் வாய்ந்த ஒரு மைதானத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை கார்த்திகா விடுத்திருப்பது அவருக்கு ஒரு பரந்த பார்வை இருக்கிறது, பொதுவான நோக்கு இருக்கிறது, தொலைதூர பார்வை இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இந்த அளவுக்கு அவரை வளர்த்த அவருடைய அன்னை சரண்யா அவர்களையும் இவ்வளவு சிறப்பான ஒரு விளையாட்டு வீராங்கனையாக வளர்த்தெடுத்த பயிற்சியாளர் ராஜி அவர்களையும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்து. மாவட்டந்தோறும் விளையாட்டு பயிற்சிக்கான அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும். ஊருக்கு ஊர் மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். விளையாட்டில் ஆண்கள் பெண்கள் என்கிற பாகுபாடு இல்லாமல் இரு பாலினத்தவரையும் ஊக்கப்படுத்த வேண்டும். இன்றைக்கு கார்த்திகா மற்றும் அந்த கண்ணகி நகரை சார்ந்த இளம் பெண்கள், பள்ளி மாணவிகள் பலர் இந்த அளவுக்கு பயிற்சி பெற்று சாதனைகள் படைத்திருப்பது தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை. இது நாட்டுக்கு பெருமை என்பதையெல்லாம் விட ஆரோக்கியமுள்ள இளைய தலைமுறையினரை உருவாக்குவதற்கு இது அவசியமானது. உடல் வலிவும் மன வலிமையும் தான் உண்மையான ஒரு ஆரோக்கியம். ஆகவே ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லாமல் பள்ளி பருவத்திலிருந்தே அவர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். விளையாட்டு களங்களில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் உடல் வலிமையையும் மன வலிமையையும் பெற்ற புதிய இளைய தலைமுறையினரை உருவாக்க அரசு உறுதியேற்க வேண்டும்.